அண்ணா, இது மட்டும் பாருங்கண்ணா. பேக் பண்ணி.
இளைஞர்களுக்கான புதுவரவு சேமியா ஷர்ட் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
அட்சய திருதியை தினம் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் வரும் ஆண்டுகளில் ஐஸ்வர்யம் பல மடங்கு பெருகும் என்ற ஐதீகம் இருந்து வருகிறது. இதன் காரணமாக அட்சய திருதியை நாளில் ஏராளமானோர் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டுவது வழக்கம். இதன் காரணமாக திருப்பூர் புது மார்க்கெட் வீதி, மாநகராட்சி சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நகைக்கடைகள் வழக்கமாக திறக்கப்படும் நேரத்தைக் காட்டிலும் அதிகாலை நேரத்திலேயே திறக்கப்பட்டது. காலை முதலே பொதுமக்கள் ஆர்வத்துடன் நல்ல நேரம் பார்த்து வந்து நகைகளை வாங்கிச் சென்றனர். அட்சய திருதியை நாளில் கூட்டம் இருக்கும் என்பதன் காரணமாக சில வாடிக்கையாளர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே நகைகளை தேர்ந்தெடுத்து புக்கிங் செய்துவிட்டு சென்றுள்ளனர். அவர்களும் நேரம் நல்ல நேரம் பார்த்து நகைகளை வாங்கிச் சென்றனர். கடந்த பத்து நாட்களில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து இருநூற்று நாற்பது விலை வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நேற்று ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது என விற்பனை செய்யப்பட்டது. தங்கம் விலை குறைந்தது. அட்சய திருதி மற்றும் சுபமுகூர்த்த தினம் என்பதால் நேற்று தங்கம் வாங்க கடை வீதிகளில் பொதுமக்களின் கூட்டம் அதிகளவு காணப்பட்டது. திருப்பூரில் உள்ள கடைகளில் ஒரு கிராம் தங்க நாணயம் முதல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையில் அணியக்கூடிய வகையில் புதிய மாடல்களில் வந்திருந்த நகைகளை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். இன்று தங்கம் வாங்கியவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது.
அவங்க பண்ணாவே லீஸ்ட் தான், இது கம்மியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.